உட்காந்துருப்பா தம்பி, ஃப்ரீயாக போய் ஜென்ரேட்டர் பக்கம் போய் உட்காந்துருப்பாங்க. தம்பி, நீ ஜென்ரேட்டர் போய் உட்காந்துரு.
இறங்கியா? இது என்ன? பார்த்து பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு. போ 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 போ.
பார்த்து பார்த்து. அந்த பையனுக்கு எங்கே உள்ள
இப்படியே நின்று போடு, இப்படி நின்று போடு.
ஹலோ ஹலோ,
கீழே கீழே நின்று போடு, இப்படியே நின்று போடு.
வணக்கத்துக்குரிய கீழப்பழுவூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கூட்டணி கட்சி தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கின்றார்கள்.
என்ன என்ன வெயில் அடிக்குது? ஆமா ஆமா.
தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனைகள் தொடர்வதற்கும் மத்தியிலே ஆளுகின்ற ஒன்றிய பாஜக பாசிச அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் அண்ணன் திருமா அவர்களுக்கு நாம் பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய மண்ணை காப்பதற்கு, தாய்மொழி தமிழை காப்பதற்கு, நம்முடைய இனத்தின் அடையாளத்தை காப்பதற்கு பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய முதல் கடமை. நமக்காக நாடாளுமன்றத்தில் வாதாடுகின்ற பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற, ஈழத்தமிழர் உரிமைக்காக போராடுகின்ற அண்ணன் திருமா அவர்களுடைய வெற்றியை பானை சின்னத்தில் நீங்கள் பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டு அண்ணன் திருமா அவர்கள் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான மாண்புமிகு அண்ணன் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னோடிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, காங்கிரஸ் பேரியக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தேசிய லீக், மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, முன்னணி தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சின்னப்பா அவர்கள் உள்ளிட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, பிரச்சாரத்தை தான் இருக்கிறேம்மா. சரி சரி சரி, பிரச்சாரத்தை தலைவர் பேசுகிற இப்போ கேட்குது. ஓகே, அதனால தான் நான் சொன்னேன் இப்போ ரெடி பண்ணுன்னு சொன்னது அதுக்கு தான். வந்து பால் 2 நாள் வர மாட்டேன்ட்டாங்க.
தமிழகத்தில் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 6-7 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வருகிறது. காவிரி நீர் பிரச்சினைக்காக ஒன்று சேர்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக உருவாகி 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் அதன் பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஆகியவற்றையும் சந்தித்து இன்றைக்கு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற வகையில இந்த அணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது.
என்ன ஆடுது? ஏன் ஷேக் ஆகுது?
அது மட்டுமில்லாமல் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்றைக்கு அகில இந்திய அளவிலே இந்தியா கூட்டணியிலும் அங்கம் வகிக்கிறது. இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நாடு அறியும், நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை அண்ணன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து உருவாக்கியதற்கு காரணம் மோடி தலைமையிலான இந்த 10 ஆண்டு கால ஆட்சியின் அவலம்தான்.
வண்டி ஷேக் ஆகுது ஸ்டார்டிங்கில் இருந்தா. கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
அதானி என்கிற ஒரு நபர் இந்த 10 ஆண்டுகளில் உலக பணக்காரர்களின் வரிசையிலே 4வது இடத்தை பிடிக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறார்.
வண்டி ரன்னிங்கில் இருக்குல்ல, ரன்னிங்கில் இருக்குல்ல வண்டி எப்படி எல்லாமே ஷேக் ஆகுது. கரெக்டாக வருதான்னு பாரு வீடியோ. இல்லை ஆஃப் பண்ணிட்டு பேசி முடிக்கிற டைமில் கரெக்டாக ஒரு மைண்ட் செட் பண்ணி எடுக்க சொல்லு.
நாம் எப்போதும் போல் விலைவாசி உயர்வுக்கு ஆட்பட்டு பல்வேறு நலிவுக்கு ஆளாகி கிடக்கிறோம்.
பாரு கரெக்டாக பார்த்து செட் பண்ணிக்கோ. பாரு, உனக்கு வீடியோ வருதா கரெக்டாக வருதா பாரு.
வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது.
ஃபேஸ்புக்லேயும் அதுலேயும் கரெக்டாக வருதா பாரு, ரெண்டுத்துலேயும் கரெக்டாக வருதா பார்த்துக்கோ. பாரு, ஓகேனா விட்டுரு.
பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு ஆகியவற்றின் விலை 10 மடங்கு உயர்ந்திருக்கிறது. நாடு வளர்ச்சி என்று அவர்கள் சொல்லி நண்பர்கள் வளர்ச்சியிலேதான் அக்கறை செலுத்தியிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை உள்ளிட்ட அனைத்து அறிக்கைகளும் உறுதிப்படுத்தி வருகின்றன. இந்த ஆட்சி தொடர்வது ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்து, அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆபத்து என்று கட்சி சார்பற்ற பலரும் இன்றைக்கு பேசி வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தப்பி தவறி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில நம்முடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் மேற்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாகத்தான் இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியின் அங்கமாக நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விளங்குகிறது. அந்த கூட்டணியில் நான் வேட்பாளராக உங்கள் முன்னால் மீண்டும் வந்து நிற்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கூலிங் இல்லாம வாங்க, கூலிங் இல்லாம.
அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, நாட்டை பாதுகாப்பதற்கு என்பதை நினைவிலே கொண்டு உங்கள் பேராதரவை, நல்லாதரவை வழங்குங்கள் என கேட்டு விடைபெறுகிறேன். வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், மக்கள் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திற்கு முத்திரையிடுங்கள்.
கீழ்பழுவூர்.
மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு இந்த நேரத்தில் நமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அண்ணன் சின்னப்பா அவர்கள் நினைவூட்டினார், இந்த மண் ஒரு தியாக மண், சிறந்த மண். மொழியை காப்பதற்காக, இனத்தை காப்பதற்காக மொழி போராட்டத்திலே தன்னை மாய்த்து கொண்ட ஒரு மகத்தான போராளியை தந்த பெருமைக்குரிய இந்த மண்ணிலே நிற்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அவருடைய நினைவாக இங்கே நினைவரங்கம் கட்டப்பட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். விரைவில் அவருக்கு இங்கே நினைவரங்கம் எழுப்பப்படும் என்பதையும் சொல்லி, அந்த தியாகியின் மகத்தான போராளியின் மண்ணில், அவருடைய பிறந்த மண்ணில் நின்று அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
போலாம் போலாம். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் அளித்து நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அபி மூவ் பண்ண சொல்லு, மூவ் பண்ண சொல்லு, மூவ் பண்ண சொல்லு,
கீழப்பழுவூர் கிராமத்து பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வாக்குகள் மறந்துவிடாமல் பானை சின்னம், பானை சின்னத்திலே அளியுங்கள். நன்றி, வணக்கம்.
மூவ் பண்ண சொல்லு அபி, மூவ் பண்ண சொல்லு.
ப்ரோ நான் அப்படியே போயிட்டு இருக்கேன் ப்ரோ, நான் அப்படியே போயிட்டு இருக்கேன் ப்ரோ, அப்படியே போயிட்டு இருக்கேன். அடுத்ததுல தான் மாறி. ஆமாம், அதை பார்த்துட்டாங்க.
உங்கள் சின்னம் பானை சின்னம், மறந்துவிடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். தேர்தல் நாளன்று நினைவில் வைத்து பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய எழுச்சி தமிழர் திருமா அவர்களை வெற்றி பெற செய்ய உங்களை எல்லாம் அன்போடு கேட்கின்றோம். பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம்.